கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது இதானே இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆன்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி மனமுறிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழும்னு சொல்வது ஒரு சரியான ஒரு நீங்க நீங்கள் சொல்ற நீங்க சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க அதுதான் அவர் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சேலத்தில் நடந்த மாநாட்டில் மூணாவதா போட்ட தீர்மானம் கணவனோடு வாழ்கிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோடு கணவனை விட வேறொரு ஆன்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உற வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இதானே போராடி பெற்றது படிக்க வச்சாரு பெண்களை படிக்க வச்சாரு படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்கள் தாத்தன் காமராஜ் காமராஜு மதிய உணவு போட்டால் தான் பசியோடு பிள்ளை இருந்தால் பாடம் மண்டையில் ஏறாது பாடிக்க ஒருவேளை சோறாவது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் போல கையேந்தனர் கொடையாளர்கள் கொடை கொடுங்க உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான் நெல் கொடுத்தான் விறகு கட்டையை ஏற்றி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க அப்போ பெரும் செல்வந்தரா தான் பணக்காரரா தான் ஐயாவன் நீங்கள் சொல்கிற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார் எவ்வளவு நன்கொடை கொடுத்தார் எதையாவது பேசிக்காதீங்க நம்பி வேற ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதா அது அந்த நேரம் ரயிச்சுட்டு விட்டுருங்க வேற ஏதாவது வேற ஏதாவது ஆக்கணும் இல்லை இல்லை எங்களுக்கு நம்ம கட்சியில் நம்ம கட்சியில் வேண்டாம் அப்படின்னு நினச்சி சில பேரை நம்ம நகர்த்தோம் அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட முடியாது வேணும்னா விளக்கம் கேட்கலாம் வேணும்னா விலக்கி தான் வைக்கணும் கட்சியில் இது வந்து ஒரு கட்சி நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவை இல்லை அந்த கட்சியை நீண்ட தூரம் பயணித்து கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும் அதில் போய் நீங்கள் இதனால அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலைய போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது தானே அவங்க இருந்தாலும் போய் அவங்க விருப்பமான இயக்கத்தில் இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க அதுக்கப்புறம் போய் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை வெளியில் போகும்போது எதாவது சொல்லணும் அப்ப எதாவது சொல்லிட்டு போறதா அவர் இவ்வளவு நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்புல இருந்தார் கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது அதுக்கு அந்த விலகு முதல் நாள் வரைக்கும் முத நொடி வரைக்கும் என்னவா இருந்தார் அவ அந்த பொறுப்பில் இவ்வளோ நாள் இருந்தார் என்னவா இருந்தார் சாதி பார்த்து தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில் நிறுத்திச்சா கட்சி சாதி பார்த்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பதினாறு தொகுதியில பொது தொகுதியில நிறுத்திச்சா கட்சி இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது சும்மா போறவங்க ஒரு ஏதாவது வந்து சொல்லணும்ல இல்ல நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேப்பீர்ல இன்னும் சீமான் சரியில்லை அது கட்சி சரியில்லை ஏதாவது வெளியில போகும்போது எதாவது குறை சொன்னா தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைனா அப்புறம் எங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல

தம்பி நீங்க நீங்க என்ன கேக்க வரீங்க நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிட இல்லை. அது ஏன் அவங்க கட்டலைன்னா அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக காத்திருக்கு நான் வந்து கட்டுவாஜ் அதுதான் இந்த பூச்சாண்டி தான் இந்த பூச்சாண்டிக்கு தான் நம்ம பயன்படக்கூடாது நீ துயின் விடு மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரல அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும் போது ஆட்சியை களைச்சி களைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல அப்போ யார் வெல்லுவா மக்களுக்காக நிற்கிறவன் எவனோ அவன் தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி பயந்து தான் காவிரி நதினியும் போச்சு அப்படி பயந்து தான் கச்சத்தையும் போச்சு அப்படி பயந்து தான் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி போடுவான் நீ ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்கள் வர முடியாதா இப்படித்தான் இனத்தை கொள்ளும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்து தான் லட்சக்கணக்காக கொண்டு குவிச்சான் போய அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான் அவ்வளவு மானம் கட்ட உணர்வு கட்ட ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது தன்மான ஒரு இனம் அப்ப நீ காசு கட்ட கொடுக்க மாட்ட பதவி ஆட்சியை கலைச்சு ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கலச்சி விட்டினா பிஜேபி அந்த இடத்துல திமுற நிக்க களைச்சு விட்டு பாப்போம் சொன்ன மாதிரி களைச்சிடு பாப்போம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க நீ யார கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது உங்ககிட்ட கேக்குறேன் இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா நாங்க எல்லாம் வந்து குடியேறனமா என்ன பேச்சுது பல மொழி பேசும் மக்களினுடைய நாடு இது தேசம் இது வெள்ளக்கார அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்ப கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான் அந்த விடுதலைக்கு வந்து இந்திய பேசக்கூடிய ஓண்டை கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க நீ ஒரு நாலு மாநிலத்தில் பேசுவான் நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்தில் தாய்மொழியா இருக்கா ராஜஸ்தான் வேற பீகாரியில் வேற பஞ்சாப்ல வேற மகாராஷ்டிராவில வேற சும்மா இந்தி இந்தி இந்த போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது பேசப்பட்ட உருவாக்குமா தம்பி சொல்லுங்க தம்பி இந்தியாவின் வருவாயில் ரெண்டாவது இடத்துல இருக்கேன் நான் வருவாய் பெரு முதல்ல மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் மூணாவது கர்நாடகா என் காசு எடுத்து வச்சு எனக்கு தரமாட்டேன்னு சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டா சிதைக்கிறியா பிரிவினையை தூண்டியா தேசப்பட்ட சீர் உழைக்கிறியா நாங்க உழைக்கிறோமா அந்த காலத்திலிருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரிய கட்டிக்கிட்டு இருக்கோம் நீ காவிரி நதிநீர் வாங்கி தர உனக்கு துணிவில் துப்பு இல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் ஒரே வரி இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே இறையாண்மை என்ன தெரியுமா இறையாண்மை ஆளுமை கொண்ட அரசு கொண்ட அரசு அது நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும் சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கனும் அது சர்வாதிகாரம் அல்ல கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை சும்மா வந்து தர முடியாதுங்கிறது வரிய தர முடியாது காவிரி நதிநீர் உரிமையில் ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன கச்சத்தீவு மீட்பில் நிலைப்பாடு என்ன தேர்தல் நேரத்தில் ஆற்றில எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு கச்சத்தீவு மீட்பில் என்ன நிலைப்பாடு புதிய கல்வி கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரஸ்க்கு வேறுபாடு என்ன இந்த மும்மொழியில காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற தேச துரோகிகள் எனக்கு சொல்லாத தூக்கில தொங்குனவன் தூக்கில தொங்குனவன் பேர உட்காந்துருக்கேன் நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிழுத்தவன் பேர நிக்கிறேன் நீ எனக்கு நீ என்ன எத்தனை பேர் பண்ண நீ பகத்சிங் சத்தா அவனுக்கு உனக்கு சம்மந்த இருக்கா சத்தா சம்மந்த இருக்கா இந்த காங்கிரஸ்ல இந்த இந்த காரர்கள் ஆர் எஸ் எஸ் யாராவது தூக்கில தூங்கினவன் ஏதாவது இருக்கா சொல்லுங்க நாட்டு விடுதலை நாட்டு பற்று பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியதில்லை இந்த நாட்டில் எங்களுக்கு நாட்டு பற்று என இந்த நாடு என் நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு மறுத்து பேசுவர் யாருங்க அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை நீ இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள் இந்த குற்றம் ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா சும்மா வந்துக்கிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அதுங்க நான் கேட்கறது என் உரிமை ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கிறோம் நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது இதத்தான் நீ படிக்கணும் இதைத்தான் குடிக்கணும் தாய்மொழியை விட்டு அப்புறப்படுத்தி தாய்மொழியை படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய கொடுமை பெரிய இன அழிப்பு தம்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஆனால் இப்போ ஒரு பா ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க இப்போ எங்களை ஈழத்தில் அழிச்சிட்டிங்க என் நாட்டை அழிச்சிட்டீங்க ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டுருக்கீங்க என் இனம் உயிர்ப்பிச்சிரும் இப்போ எங்களை எல்லாம் போரை நடத்தி அழிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்கள் என் மொழி என் இனம் உயிர்பிச்சிரும் ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இப்படி வரும் நீ அழிச்சிட்ட என் மொழி அழிச்சிட்ட நீ தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசிய என் மொழி அழிச்சிட்டீங்க அதுல மூணாவது மொழி படி ஆனால் முதல்ல எம் மொழி படி அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பை பேசு முதல்ல எம் மொழி பிடிக்க பள்ளிக்கூடம் இருக்கா அதுக்கு விருங்க அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்களா தமிழ் படிக்க இங்க இங்க வாய்ப்பு இருக்கு எல்லா இடத்துலயும் தமிழ் படிக்க வாய்ப்பு எல்லா பேர் அறிஞர் சொல்றது என்ன இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணாத்துறை சொல்றது என்ன கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான் அண்ணல் காந்தியடியை சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம் உலகத்து நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞரும் தாய்மொழியில் கற்றவன் எல்லா அறிவியல் படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன் எல்லா நாடும் மேடினா இருக்கும்போது போது என் நாடு மேக்கினா இருக்க காரணம் நான் தாய்மொழியில கற்கல திரும்ப வந்து பேசுறதானது பேசுறதானே பேசுறதானே பேசுறதான இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல இருக்கிற கல்வெட்டுல அந்த வளாகத்தில் இருக்கிற கல்வெட்டுல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது இருக்கிற இருக்குது ஆறாயிரம் பேர் தான் எனக்கு தெரியாது நீங்க தான் கொடுத்திருக்கீங்க அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த என் தாய்மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல வெற்று வார்த்தையா பேசுறதான திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க அப்பா அது எப்படி போட்டிருக்கு அது தமிங் தமிழா தமிங்கிலி தங்கிலிஷா அடையே அப்பா அருமை அப்பா சொல்லத்தோம் அடையே அப்பா அருமை அப்பா அப்படிதான் சொல்ல தோணுது ஒரு தந்தை ஒரு நாட்டின் தந்தைனா முஜிபுர் ரஹ்மானை தந்தையா கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான் காந்தியை கொண்டாடுனா தந்தைன்னு கொண்டாடுது ஒரு நாடு கொண்டாடுதுன்னா அதுக்கு காரணம் அப்பான்னா அந்த உள்ளத்திலிருந்து இருந்து அந்த வார்த்தை பிறக்கணும் அப்பா அப்படின்னா எங்களுக்கு தந்தை போல எங்களுக்கு அப்பா போலன்னு சும்மா நீங்க பிராண்ட் பண்ணி எவரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்தா அப்பா அப்பான்னு சொல்ல வைக்க அதுக்கு ஒரு செயலியை தொடங்கிட்டா அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்களா கூப்பிட்டுருவாங்களா

இதுதான் வலுக்கட்டாயமாக ஒரு பண்பாட்டு படையெடுப்பு ஒரு படையெடுப்பை நடத்தி இந்திக்காரர்களை திணிச்சு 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 இதை மொத்தமாக இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாற்றணும் அதான் அவங்களுக்கு உங்களுக்கு விளங்கா அதனாலதான் இது இந்த உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டு அந்த உழைப்புக்கான தேவை அப்படியே வச்சு திருப்பி அவங்கள கொண்டு வந்தீங்க நட்டு ஒன்றரை கோடி பேர் வந்துடான் இன்னொரு அரை கோடி பேர் ஏறிட்டான்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டும் இல்லாமல் வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான் நாங்கள் இயற்கையாகவே தானாகவே அடிமையாயிருவோம் இந்த நிலத்தை விட்டு விரட்டப்படுவோம் இது நடக்கும் எழுதி வச்சுக்கணும்